வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு அற்புதமான ஒரு பதிவு நாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. அதாவது குரு நட்சத்திரத்தில் சனி நட்சத்திர பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு எந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் பணமழையாக கொட்ட போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ஒரு ஜோதிடத்தில் ராசி எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு நட்சத்திர மாற்றமும் ஒரு மிகப்பெரிய முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இந்த மாற்றத்தால் அனைத்து ராசிகளுக்குமே தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்படி பார்க்கும்போது குருவின் நட்சத்திரத்தில் சனி நட்சத்திர பெயர்ச்சி எந்த ராசிகளுக்கு நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைய பதிவை பார்ப்போம். நவகிரகங்களின் நீதிபதி கடவுளாக பார்க்கப்படுறவர் தாங்க சனி பகவானுங்க. இவர் நம்ம செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல பலன் கெட்ட பலன்னு சொல்லிட்டு கொடுப்பார் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நியதி. சனி பகவான் நவ கிரகங்களோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மெதுவாக நகரக்கூடிய ஒரு கோள்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய இடம் மாற்றம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது ஜோதிடத்தில். அந்த வகையில் ஏப்ரல் 7ஆம் தேதி சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது குருவின் அதிபதி நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைய போகிறாருங்க. இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே சுபமாக தெரியும். இருந்தாலுமே சனி நட்சத்திர பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களுக்கு அளவில்லாத அதிர்ஷ்டத்தை உண்டாக்க போகுது. நல்ல பண வரவு, வேலையில் ப்ரமோஷன், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழந்தை பாக்கியம், தொழிலில் இருந்த தடையெல்லாம் நீங்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய நிகழ்ச்சி நடக்க போகுது. ஸோ சனி நட்சத்திர பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பண வரவு, தொழில் எல்லாம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். அதில் முதலாவதாக மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு சனி நட்சத்திர பெயர்ச்சியால் லாபகரமான பலன் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிதிநிலை முதல் இருந்ததை விட மேம்பட ஆரம்பிக்கும். உங்களுடைய ஆடம்பர வசதிகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். குழந்தை தரப்பிலிருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பழைய முதலீடு பெரிய அளவில் வருமானத்தை கொடுக்கும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல லாபத்தை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் சூப்பராக டெவலப் ஆகக்கூடிய மாதமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்த உறவுங்கிறது நல்ல ஆரோக்கியமானதாக இருக்கும். தன்னால் சின்ன சின்ன மனச்சங்கடம், சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருந்த எல்லாமே சரியாயிட்டு இனி அவங்களுக்காக நேரத்தை செலவிடக்கூடிய நாட்களாக இனிமேல் மாறப்போகுது. அதே போல் அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி நட்சத்திர பெயர்ச்சி மிகவும் சிறப்பாக இருக்க போகுது. எப்படின்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டு, குடும்பத்தில் சந்தோஷம், குழந்தை பாக்கியம், பதவி உயர்வு, எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெறக்கூடியது, வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் நல்ல லாபம், நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ எல்லாமே கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். வீடு, வாகனம், வண்டி வசதிகள்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வேணாலும் வாங்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். நீண்ட நாளாக வேலை தேடி கொண்டிருந்த இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சிக்கு பின்னாடி ஒரு நல்ல வேலை கிடைக்கும். காதல் மற்றும் காதல்னால் ஒரு நல்ல திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக மாறப்போகுது. வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகுது, இனிமையாக மாறப்போகுது. கூட்டு தொழிலில் இருந்த இத்தனை நாள் அந்த சங்கடங்கள் மாறி கூட்டு தொழிலில் நல்ல லாபம் வரக்கூடிய காலமாக இருக்குது. பெண்களுக்கு இந்த அழகு சாதனம் சார்ந்த தொழில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குது. அடுத்ததாக மிதுன ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா, மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த சனி நட்சத்திர பெயர்ச்சி மங்களகரமான பலனை உண்டாக்குன்னு சொன்னால் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏப்ரல் முதல் இந்த அதிர்ஷ்டம் அதிகமாக ஆரம்பிக்கும். அனைத்து காரியங்களிலுமே வெற்றி, சமூகத்தில் நல்ல ஒரு மரியாதை கூடும், வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு எழுதியிருக்கிற தேர்வும் சரி, இனிமேல் எழுத போகிற தேர்வும் சரி, நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பத்தோட நல்ல ஆரோக்கியமான நேரத்தை நீங்கள் செலவழிக்கக்கூடிய காலங்களாக நீங்கள் இருக்கும். உங்கள்கிட்ட உடல் நலனில் இத்தனை நாள் இருந்த சிக்கல்கள் மறைஞ்சு முன்பை விட நல்ல ஆரோக்கியம் மேம்படும். சனி பகவானுடைய அருளால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கோயில், ஆன்மீக சுற்றுலான்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நிதி நிலையில் முதல்ல இருந்ததை விட ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் சரி, தொழிலும் சரி, குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளும் சரி, எல்லாமே ஒரு நல்ல விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த பயிற்சி. நண்பர்களே, இந்த சனி நட்சத்திர பயிற்சி அப்படிங்கிற ஒரு பதிவு ஒரு பொதுவான ஒரு பலன் தான். இதில் உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கங்க, மற்ற நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.